இது வந்து two thousand twelve model Swift V D I, single owner வண்டி, எழுபதாயிரம். Toyota Fortuner four wheel drive, second owner வண்டி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட். வணக்கம் சார். இது வந்து Hyundai i ten two thousand twelve model, single owner வண்டி, கப்பா இன்ஜின் வரும், நல்லா மைலேஜ் நல்லா கொடுக்கும். செவன்டி தௌசண்ட் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. Welcome to A R car showroom sir. இங்க நியரஸ்ட் போரூர் டோல்ல இருந்து நீங்க வரச்சு சமயபுரம் மெயின் ரோட்ல ஃபர்ஸ்ட்லயே நம்ம ஷோரூம் இருக்கு. இது வந்து இந்த சைடு வரப்போ ஏ நெக்ஸா ஷோரூம்ல இருந்து நியரஸ்ட் வந்துரும். நம்ம வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. மினிமம் லோ பட்ஜெட்ல இருந்து டென் லேக்ஸ் வரைக்கும் வண்டிங்க அவைலபிள் இருக்கு. எல்லாமே பார்க்கிங் சேல்ஸா பண்றோம், கமிஷன் பேசிக் பண்றோம் சார். டூ பர்சன்ட் நமக்கு கமிஷனா. வாங்க நம்ம ஷோரூம் உள்ள போய் எல்லா வெஹிக்கிளும் பார்த்துடலாம். Thank you. வணக்கம் சார். இது வந்து two thousand fifteen Vento Highline top end model, automatic gear, single owner வண்டி, seventy one thousand kilometre run ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு அவைலபிள் இருக்கு. லோன் கூட நைன்டி பர்சன்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. Five point five negotiable sir, பெஸ்டா பண்ணலாம். வாங்க உள்ள இன்டீரியர்லாம் ஒரு வாட்டி பார்த்துருவோம். வணக்கம் சார். இது வந்து two thousand fifteen model Hyundai Xcent S X automatic top end model, single owner வண்டி, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. செவன்டி ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டர் வந்து ரன் ஆயிருக்கு. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சொல்றாங்க, நெகோஷியபிள் ரேட் பெஸ்டா பண்ணலாம். லோன் அவைலபிள் இருக்கு உங்களுக்கு. நைன்டி பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துருவோம். இதோட இன்டீரியர்லாம் பார்க்கலாம் வாங்க. வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். இது வந்து பவர் பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஸ்டேரிங் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். சீட்ல உள்ள செகண்ட் ஹேண்ட்ஸா இருந்தாலும் இன்டீரியர்லாம் உங்களுக்கு நல்லா கிளீனா இருக்கு. ஆட்டோமேட்டிக் கியர் கண்ட்ரோலு, சிட்டில ஓட்டுறதுக்கு உங்களுக்கு நல்லா ஃபிளெக்சிபிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். பவர் விண்டோஸும் இருக்கு உங்களுக்கு, ஃபோர் டோர்ஸ் பவர் விண்டோஸ். தென் ரிவர்ஸ்ல உங்களுக்கு சீட் நல்லா வசதியா இருக்கும், உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும்.
பேக் ஏசி அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து நிறைய இருக்கும். மற்ற வண்டி கம்பேர் பண்றப்ப இது கொஞ்சம் நல்லா உங்களுக்கு ஸ்பேஷியஸ் இருக்கும். வாங்க, பேக் ஸ்பேஸ் பார்த்துடலாம். டிக்கி ஸ்பேஸ் வந்து அவைலபிள் இருக்கு உங்களுக்கு. டூல்ஸ் கிட் எல்லாமே இருக்குது, செட்டா இருக்கும் உங்களுக்கு, எல்லாமே நீட்டா இருக்கும். ஃபோர் வீல்ஸ் வந்து alloy wheels, air bag, A B S எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
பேசிக்கிட்டே இருக்கணும்.
இந்த வண்டி two thousand seven Santro Xing model, limited edition, X O top end model, ஒரே ஓனர் தான். கிலோமீட்டர் வந்து eighty five thousand kilometre run ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. ஒன் லேக் எயிட்டி தௌசண்ட் சொல்றாங்க, நெகோசியபிள், பெஸ்டா பண்ணலாம் நம்ம. லோன் ஆப்ஷன் வந்து அவைலபிள் இல்லை, பட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க, உள்ள இன்டீரியர்லாம் பார்த்துருவோம். இந்த மாடல் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு சாண்ட்ரோ ஜிங்கிள். இது லிமிடெட் எடிஷன்றதால டீஃபாகரு, பேக் வைப்பர் வந்துடும், அலாய் வீல் இருக்கு. தென் உள்ள வந்து பாருங்க, power steering, power windows, four doors வந்து டூ டோர்ஸ் பவர் விண்டோஸ் வரும். பேக் டூ டோர்ஸ் வந்து மேனுவல் விண்டோஸ். இன்டீரியர் எல்லாமே கிளீனா இருக்கும், நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. வணக்கம் சார், இது வந்து Hyundai i ten two thousand twelve model, single owner வண்டி, கப்பா இன்ஜின் வரும், நல்லா மைலேஜ் நல்லா கொடுக்கும். செவன்டி தௌசண்ட் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. டூ பாயிண்ட் செவன் ஃபைவ் பண்ற சொல்றாங்க, நெகோசியபிள். டேரக்டா வந்து பெஸ்டா பண்ணி பண்ணலாம். இந்த வாங்க, இன்டீரியர்லாம் பார்த்துலாம். இன்டீரியர்லாம் நல்லா கிளீனா இருக்கும். வாங்க சார், இது வந்து பவர் ஸ்டேரிங் வந்துடும் உங்களுக்கு. Four doors power windows, central lock option இருக்கு. ஏசி கூலிங்லாம் நல்லா இருக்கும், நல்லா உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். இன்டீரியர்லாம் நல்லா கிளீனா இருக்கு. தென் உங்களுக்கு யூஸ் பண்றது ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருக்கும். சிட்டி உள்ள ஓட்டுறதுக்கு யூஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, இன்னொன்னு வந்து உங்களுக்கு வண்டி கலருக்கு ஏத்த மாதிரி சீட் கவர்ஸ், பில்லோஸ் எல்லாமே நல்லா வச்சிருக்காங்க. நல்லா யூஸ் பண்ணிருக்காங்க உங்களுக்கு.
இந்த வண்டி Renault Kwid two thousand eighteen model, beige colour, single owner வண்டி. இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சொல்றாங்க, நெகோஷியபிள். லோன் ஆப்ஷன் உண்டு. நைன்டி பர்சன்ட் நம்ம லோன் பண்ணிக்கலாம். வாங்க இன்டீரியர்ல பார்த்துடலாம். இது வந்து பவர் பவர் ஸ்டேரிங் வந்துடும் உங்களுக்கு. இன்டீரியர்லாம் வந்து நல்லாவே மெயின்டைன் பண்ணிருக்காங்க. சிஸ்டம் போட்டிருக்காங்க. கீர் வந்து மேனுவல் கீர் ஆப்ஷன் தான் வந்துடும் உங்களுக்கு. ஏசி கூலிங் எல்லாமே நல்லா இருக்கும். தென் அப்படியே வாங்க, பேக்ல பாத்துருவோம். இது வந்து R X T top end model. A B S, alloy wheels வந்துடும் உங்களுக்கு. தென் வந்து சீட்டிங் கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு நல்லா ஃபிளெக்சிபிளா இருக்கும். இது வந்து two thousand twelve model Swift V D I, single owner வண்டி, எழுபதாயிரம் ரன் ஆயிருக்கு. த்ரீ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் சொல்றாங்க, நெகோஷியபிள். லோன் வந்து உங்களுக்கு நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். பெஸ்டா பண்ணிக்கலாம். வாங்க இன்டீரியர் பார்த்துடலாம்.
I never really know what's going on. Look at me sometimes like all you want to do is run. Hear me out, hear me out. It's all the things.
Two thousand fourteen Nano Twist. இதுல வந்து ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். சிங்கிள் ஓனர் வண்டி, ஃபார்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு. ஒன் தேர்ட்டி சொல்றாங்க, ஸ்லைட்லி நெகோஷியபிள். நம்ம பெஸ்டா பண்ணிக்கலாம். வண்டி வந்து நல்ல கண்டிஷன்ல இருக்கு. கம்பெனி சர்வீஸ் பண்ணிருக்காங்க. வாங்க இன்டீரியர் பார்த்துடலாம்.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you.
Sir, இது வந்து Hyundai Eon two thousand sixteen model, single owner வண்டி. Power steering, power window, central lock எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துடும். நல்ல மைலேஜ் கொடுக்கும் உங்களுக்கு. Fifty eight thousand kilometre run ஆயிருக்கு. த்ரீ லேக்ஸ் சொல்றாங்க, நெகோஷியபிள் சார். பெஸ்டா பண்ணிக்கலாம். Bank loan available. Ninety percent உங்களுக்கு பேங்க் லோனே நாங்க பண்ணி தருவோம். வாங்க இன்டீரியர்ல பாத்துருங்க.
இது வந்து மாருதி ஸ்விஃப்ட் விஎக்ஸ்ஐ ஆட்டோமேட்டிக் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, sixty five thousand kilometre run ஆயிருக்கு. Power steering, power window, central lock, full option வண்டி. இன்டீரியரை நல்லா கிளீனா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ஃபைவ் எயிட்டி ஃபைவ் சொல்றாங்க, நெகோஷியபிள். நம்ம பெஸ்டா பண்ணிக்கலாம். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. லோன் ஆப்ஷனும் உண்டு. நைன்டி பர்சன்ட் லோன் பண்ணுவோம். வாங்க, இன்டீரியர்லாம் பாத்துருங்க. வோக்ஸ்வேகன் ஆமியோ பெட்ரோல் வண்டி, டூ தௌசண்ட் செவன்டீன் மாடலா, சிங்கிள் ஓனர் வண்டி, fifty eight thousand kilometre run ஆயிருக்கு. சிக்ஸ் லேக்ஸ் சொல்றாங்க, நெகோஷியபிள், பெஸ்டா பண்ணிக்கலாம். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு அவைலபிள் இருக்கு. லோன் லோனும் பண்ணலாம் உங்களுக்கு. எயிட்டி நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு லோன் ப்ராசஸ் பண்ணிக்கலாம்.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through.
வாங்க, அடுத்த வண்டியும் பார்த்துலாம் நம்ம. இது வந்து உங்களுக்கு பட்ஜெட் கொஞ்சம் கம்மியா வரும். நிசான் சன்னி வெஹிக்கிள் அது. Two thousand fourteen model, X V top end model, single owner, seventy five thousand kilometre run ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு அவைலபிள் இருக்கு. லோன் ஆப்ஷனும் உண்டு. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு push start, air bag, A B S, alloy wheel, central lock, எல்லா வண்டியும் எல்லா ஆப்ஷன்ஸுமே உண்டு. சீட்டிங் கெப்பாசிட்டியும் இருக்கு. டிக்கி ஸ்பேஸ் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். தென் இன்னொரு வண்டி பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் பிப்டீன் வண்டி, S U V type vehicle, Renault Lodgy, two thousand fifteen model, single owner வண்டி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. ஒன் லேக் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு. ஃபைவ் லேக்ஸ் சொல்றாங்க, நெகோஷியபிள் தான், பெஸ்டா பண்ணலாம். லோன் ஆப்ஷனும் உண்டு. நைன்டி பர்சன்ட் லோன் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
உங்களுக்கு. Then another வந்து பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட் வண்டி. உங்களுக்கு டீசல் வண்டி லோ பட்ஜெட்ல வேணும்னா இந்த வண்டி பார்க்கலாம். Two thousand thirteen model Fiat Punto, second owner, company service record available இருக்கு. ஒன் லேக் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. லோன் ஆப்ஷன் எங்கேயுமே பண்ண மாட்டாங்க, நம்ம பண்ணி தரலாம் இந்த வண்டிக்கு லோனு. மேக்ஸிமம் ஒரு செவன்டி பர்சன்ட் லோன் பண்ணலாம் சார். இது உங்க power steering, power window, A B S வந்துடும் உங்களுக்கு. டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா நாலு டயருமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. எடுத்து எந்த சேஞ்சஸும் பண்ண வேண்டியது இல்லை, அப்படியே எடுத்து யூஸ் பண்ணலாம். பண்ணலாம். வேற இன்னொரு வெஹிக்கிள் இருக்கு, Renault Kwid two thousand nineteen model, latest வண்டி. லோ மைலேஜ் இருக்கிறவங்க இந்த வண்டி பார்க்கலாம். Two thousand nineteen single owner வண்டி, வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்கு. ஆறாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்ல லாஸ்ட் சர்வீஸ் பண்ணிருக்காங்க. இன்சூரன்ஸ் அவைலபிள் இருக்கு. டாக்டர் யூஸ் பண்ண வண்டி, நல்லா மைல்டா யூஸ் பண்ணிருக்காங்க. வண்டி நல்லாவும் இருக்கும். லோன் வந்து நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு பண்ணலாம். ஃபோர் லேக்ஸ் சொல்றாங்க, நெகோஷியபிள், பெஸ்டா பண்ணிக்கலாம். ஸ்விஃப்ட்ல டீசல் வண்டி பாக்குறவங்க இந்த வண்டி பார்க்கலாம். Two thousand sixteen model Z D I plus top end மாடலா, சிங்கிள் ஓனர் வண்டி, power steering, power window, push start, button start வந்துடும் உங்களுக்கு. சென்ட்ரல் லாக் ஆப்ஷன் இருக்கு, remote lock, company service record வரும். எண்பதாயிரம் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு. ஃபைவ் லேக்ஸ் டுவெண்ட்டி தௌசண்ட் சொல்றாங்க, நம்ம பெஸ்டா பண்ணலாம். வண்டி நல்லா இருக்கும்.
I'm just trying to give you something spooky I do for you. I'm just trying to give you something. I'm just trying to give you something spooky I do for you.
I'm just trying to give you something.
Then another வந்து பாத்தீங்கன்னா இது வந்து Hyundai i twenty Asta Elite top end model, single owner வண்டி, சாரி செகண்ட் ஓனர் வண்டி இது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. கிலோமீட்டர் வந்து eighty five thousand kilometre run ஆயிருக்கு. Air bag, A B S, alloy wheel வந்துரும். பட்டன் ஸ்டார்ட் ஆப்ஷன். இன்டீரியர் வந்து எல்லாமே நல்லா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் சொல்றாங்க, பெஸ்டா பண்ணிக்கலாம். லோன் ஆப்ஷனும் உண்டு. நைன்டி பர்சன்ட் லோன் பண்ணலாம் sir. Then Etios Etios Liva two thousand fifteen model, G D special edition, single owner வண்டி, நைன்டி தௌசண்ட் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு. ஃபைவ் லேக் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சொல்றாங்க, பெஸ்டா பண்ணிக்கலாம். இதுலயும் ஃபுல் ஆப்ஷன் வந்துடும் உங்களுக்கு. Power steering, power window, central lock, company service record இருக்கு. லோன் ஆப்ஷனும் உண்டு. எல்லாமே பெஸ்டா பண்ணலாம்
I'm just trying to give you something smoky. I do for you. I'm just trying to give you something. I'm just trying to give you something smoky. I do for you. I'm just trying to give you something.
sir. Two thousand thirteen model Toyota Etios Liva diesel வண்டி, second owner, one lakh kilometre run ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. Power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சொல்றாங்க, நெகோஷியபிள், பெஸ்டா பண்ணலாம் சார். லோன் ஆப்ஷனும் உண்டு உங்களுக்கு. நைன்டி பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துருவோம். வாங்க இன்டீரியர்ல பாத்துருவோம்.
At twenty-nine and I find myself wondering uh, what did happen to the last ten. I ran away with my life, fast forward, never turn back again. It's kind of funny that the more we pass time, the more we need to set them rewind. And nineteen was the year I had to leave you, but now I'm seeing all the signs.
Toyota Fortuner four wheel drive, second owner வண்டி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. Two lakh eighty thousand kilometre run ஆயிருக்கு. இன்சூரன்ஸ் இப்பதான் ஒன் இயருக்கு போட்டிருக்காங்க. நாலு டயர் புது டயர் மாத்திருக்காங்க. இது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா டென் பாயிண்ட் ஃபைவ் சொல்றாங்க, நெகோஷியபிள். லோன் வந்து பண்ணிக்கலாம் sir. Ninety percent loan process பண்ணி கொடுத்துருவோம் நாங்க உங்களுக்கு. வாங்க இன்டீரியர்லாம் பாத்துடலாம். இன்னொன்னு வந்து இது ஃபேன்சி நம்பர் சிக்ஸ் தௌசண்ட் வண்டி நம்பரு, நல்லா இருக்கும் வண்டி.
Maruti Zen Estilo V X I model, two thousand ten, second owner, company service record இருக்கு. ஃபிஃப்டி தௌசண்ட் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு. இன்சூரன்ஸ் அவைலபிளா இருக்கு. தென் இது வந்து A C, power steering, power window, central lock, full option வந்துடும். லோன் பண்ணிக்கலாம். Loan eighty five percent loan பண்ணலாம் உங்களுக்கு. வாங்க, இன்டீரியர்ல பார்த்துலாம். வணக்கம் சார். மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் டூர் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் அவைலபிளா இருக்கு. செவன் லேக்ஸ் டுவெண்ட்டி தௌசண்ட் சொல்றாங்க, நெகோஷியபிள். லோன் ப்ராசஸ் பண்ணிக்கலாம். இனிஷியல் ஒன் லேக் இருந்தாலே போதும், இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. வாங்க, இன்டீரியர்லாம் பாத்துருங்க.